ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நான் வந்து அதிகமாக யாரையும் பார்த்து இந்த பொறாமை குணம் மட்டும் எனக்கு கிடையவே கிடையாது. யார் அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி வந்து எனக்கு பொறாமைப்பட மாட்டேன். அந்த விஷயத்தில் எனக்கு என்னையே ரொம்ப பிடிக்கும். பரவாயில்லல்ல, அவங்க அவ்வளோ நகை வச்சுக்கிறாங்களே, அவங்க பணக்காராக இருக்கிறாங்களே, அவங்க நல்லா இப்படி இருக்கிறாங்களே, அதெல்லாம் எனக்கு சுத்தமாக வந்து அந்த குணமே எனக்கு யாரையுமே பார்த்து நான் பொறாமைப்படவே மாட்டேன். அதே மாதிரி நம்மக்கிட்ட இல்லையே அப்படின்னும் நான் ஏங்கவும் மாட்டேன். அந்த ஏங்கினா தான் வந்து நம்மளுக்கு பொறாமை அப்படி வரும். எந்த சூழ்நிலையிலையும் மன ரம்மியமாக இருக்க எனக்கு வந்து ஏசப்பா தான் வந்து அது மாதிரி எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ஆனால் எனக்கே வந்து இந்த வீட்டை, இந்த என்னது இந்த ஃபார்ம் ஹவுஸை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அவர் அந்த ஓனர் அந்த தாத்தாவை பார்க்க பார்க்க எனக்கு பொறாமையாக தான் இருந்துச்சு. ச்சே, இவர் இந்த உலகத்தில் எவ்வளோ வசதியானவராக இருந்திருக்கலாம், அப்பார்ட்மெண்ட்டு வாங்கியிருக்கலாம், அவர் எப்படி இல்லாமல் வாழ்ந்துருக்கலாம். நல்லா பார்க்கும் போதே தெரியுது அவர் நல்லா கொஞ்சம் வெல் செட்டில்டு ஆனவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவருக்கு எப்படி இந்த எண்ணம் வந்தது சொல்லிட்டு எனக்கு ரொம்ப அவரை பார்க்க பார்க்க பொறாமையாக இருந்துச்சு. நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், நான் எப்பவுமே யாரை பார்த்தா பொறாமப்பட மாட்டேன் அங்கிள், ஆனால் உங்களை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குன்ட்டு. இந்த இடம் வந்து நம்ம கேளம்பாத்துக்கும் தையூருக்கும் நடுவில் இருக்குது. நான் வந்து இந்த கேட்டு வெளியே விற்பாங்க பப்பாயா, நிறைய நாட்டுக்காய் சொல்லுவாங்க. ஆனால் அது பெரிய கேட்டாக இருக்கிறதுனால நான் உள்ளே போய் நான் ஒரு நாள் கூட பார்த்ததே கிடையாது. இன்றைக்கி வந்து ஏதோ இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு வந்து எங்கள் சர்ச்சில் அர்ப்பண் பண்டிகை. அதனால் நான் வந்து போன வருஷமே பிளான் பண்ணிட்டேன், இந்த வருஷம் நம்ம எதுவுமே கடையில் வாங்கி வைக்கக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி நல்ல நாட்டு விதைகள், அந்த நாட்டு காய் அது மாதிரி தான் வைக்கணும்னு பிளான் பண்ணி பப்பாயா நம்ம வீட்டில் மரம் இருந்தது, அது கொஞ்சம் வெட்டிட்டோம், காற்றுல விழுந்துச்சு மழையில். அதுக்கப்புறம் வரவே இல்லை. அவர் சொன்னார், 1 கிலோ வந்து 100 ரூபாம்மா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நான் சர்ச்சுக்கு அப்படின்னு சொன்னதும்மா இந்நேரம் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு இருப்பேனேன்னு சொல்லிட்டு அவர் என்கிட்ட காசே வாங்கலை. அதுதான் உண்மையே. அழகாக அவர் ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாரு. அவர் கொடுத்ததுமே சர்ச்சில் ஒரு 2000 ரூபாய் ஏலமே போச்சு. ஒரு கூடை நிறைய வச்சுருந்தோம். அதை வாங்கிறதுக்காகத்தான் நான் போனேன். போய் பார்த்தா ஐயோ இன்றைக்கி நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெரிய கிஃப்ட்டு. இதை பார்க்குறதுக்கு கேட்டை திறந்தேன், இது யார் இருப்பாங்க உள்ளே, எப்படி இருப்பாங்க, நானே கேட்டை திறந்து நாய் எதுனா இருக்குமோன்ட்டு பயந்துன்னு பயந்துன்னு திறந்தா இங்கே வந்து ஒரு 4 பேர் வேலை செஞ்சுருந்தாங்க. அந்த வீடு அவ்வளோ அழகாக இருக்குது. வீட்டு உள்ளெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா அவங்கக்கிட்ட அவங்க ப்ரைவசி நம்ம இது பண்ணக்கூடாதுன்ட்டு வீட்டு உள்ளெல்லாம் எடுக்கல. ஆனால் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். நம்ம ஊர் அண்ணனுங்க தான் வேலை செஞ்சுன்னு இருந்தாங்க. இந்த கதவு, ஜன்னல், கம்பி அதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. எல்லா தோட்டமும் இருந்துச்சு. காய்கறி வந்து அவங்க வீட்டுக்கு தேவையானது அங்கேருந்தே அவங்க எடுத்துப்பாங்களாம். இது இல்லாத வந்து அப்பார்ட்மெண்ட்டு வாங்கிக்கிறாராம். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து இவர் ரெகுலராக தக்காளி, சின்ன வெங்காயம், பாவக்காய், புடலங்காய், அப்புறம் கத்திரிக்காய், அவரைக்காய், இது வந்து கேபேஜ் எல்லாமே கோஸு. அதுக்கப்புறம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்போ தான் வந்து எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு, நம்ம கூட ஒரு இடம் வாங்கி ஒரு குட்டியாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு அதுலேயே வந்து இது எல்லாமே நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கிட்ட தான் சொன்னேன். ஏசப்பா எனக்கும் இதை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குது, எனக்கு இந்த ஆசை நிறைவேறுமா? சரி முடிஞ்சால் நிறைவேற்றிப்போம், இல்லைன்னா அடிக்கடி இந்த ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து போய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது. ஏன்னா அந்த அங்கிள் நல்லா பேசினிருந்தார். பச்சை மிளகா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. கொத்தமல்லி, புதினா, அங்கே நான் பார்க்காத காய்கறியே கிடையாது, எல்லாமே போட்டிருந்தார். கேரட்டு பாதி நான் எடுக்கலை, வீட்டு பின்னாடி போகும்போது ஃபோனை இங்கே வச்சுட்டு வீட்டு பின்னாடி போனேன். எல்லாத்தையும் எனக்கு சுற்றி காட்டினார். அவர் வந்து கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தாராம். ஆனால் அவர் வந்து கிறிஸ்டின் கிடையாது, நான் கிறிஸ்டின் ஸ்கூலில் படித்தேன், அதனால் எனக்கு வந்து நிறைய வசனம் சாங்ஸ் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொன்னார். அழகாக வார்த்தைக்கு வார்த்தை பிரவீனா பிரவீனான்னு அவர் கூப்பிட்டுருந்தார். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் கூப்பிட்டேன், வரீங்களா அங்கிள் அப்படின்னு. இல்லை இல்லைம்மா வேணாம்மா இருக்கட்டும், அர்ப்பன் பண்டிகை வரீங்களான்னு கேட்டேன். அதுக்கப்புறம் இந்த வீடு வந்து அந்த இதை வெயிட் போட்டு பார்த்தாரு, சும்மா எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தாரு. இந்த வீடுமே வந்து ஒரு அக்கா இருந்தாங்களாம். அந்த அக்கா வந்து கேரளாலேருந்து வந்திருந்தாங்களாம். அவங்க தான் வந்து இவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாங்களாம். நான் வந்து காய்கறி போடுறது, விதை விதைக்கிறது எல்லாமே. அவங்க வந்து உடம்பு சரியில்லாதாயிட்டு அவங்க ஊருக்கே போயிட்டாங்களாம் ஃபேமிலியாக. அதனால் இப்போ கவனிச்சதுக்கு ஆள் கிடையாது. இதெல்லாம் காஞ்சி போனதும் நான் வந்து மறுபடியும் எல்லாத்தையும் விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார். கஷ்டமாக தான். ரோஜா பூ செடி கூட இருந்தது. அதான் சொல்கிறேன்னா அங்கே நான் வந்து பார்க்காத எதுவுமே கிடையாது. எல்லா வெரைட்டி வாழை மரமும் இருந்தது. சூப்பராக இருந்தது. ஆனால் நிறைய தக்காளிங்க, தக்காளியும் அவர் சொன்னார். பேசுனதை தான் நான் வந்து சரி இப்போ நான் தான் வாய்ஸ் கொடுக்குறேன், வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் நான் இந்த வீடியோ போடுறேன். அவர் பேசுனதை நான் இன்னொரு வீடியோவில் கூட நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் யாருன்னா ஃபார்ம் ஹவுஸை இந்த வீட்டை யாருன்னா வந்து இந்த வீடு இந்த தோட்டம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி உங்களுக்கு யாருன்னா ஆள் தெரியும்ல, தெரிஞ்சால் என்னுடைய நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழவே வந்து ஃபேமிலியாக 4 பேர் இருக்காங்க, அழகாக இங்கேயே வீட்டிலே தங்கிக்கலாம். அவங்களுக்கு தேவையான சாப்பாடு செய்ய எல்லாம் பாத்திரமும் அங்கேயே இருக்குதான். நல்லா ஆனால் அவங்களுக்கு சம்பளமும் கொடுப்பாங்க. நல்லா வந்து என்ன சொல்கிறது, இதை மெயின்டைன் பண்ணணும். இந்த செடி எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி சூப்பராக வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆள் இருந்தால் சொல்லுங்கள். Thank you.